அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். நேற்று பதிவு போடலன்னா, நேற்று ரோஜா நாடகத்தில் பூவாசம் ஒரு வாரமாக உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். நேற்று தான் சென்னைக்கு போய் டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டோம். அதனால தான் பதிவு பண்ணல, யாரும் கோச்சிக்காதீங்க. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ஆரணி மனோ நாடக மன்றம் மேல்படூர். மேல்படூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர். போலூர் போயிட்டீங்கன்னா மேல்படூர் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா புழுதிவாக்கம். புழுதிவாக்கம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர், நெல்வா, நெல்வாலேருந்து மதுராந்தகம் ரூட்டில் போனீங்கன்னா புழுதிவாக்கம் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா கி செம்பேடு. கி செம்பேடு இது வழி எப்படின்னு பார்த்தோன்னா வந்தவாசிலேருந்து ஒரத்தி ரூட்டில் மருதாடு ஓசூர் தான் உடனே கி செம்பேடு என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா விருபாட்சிபுரம் மாரியம்மன் கோவில் தெரு. விருபாட்சிபுரம் மாரியம்மன் கோவில் தெரு. இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டேரி, அதாவது வேலூர் ரூட்டில் ஓட்டேரி பக்கத்திலே விருபாட்சிபுரம் மாரியம்மன் கோவில் தெருவில் இன்று ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல மன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பளித்த ஒரு கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடக கலை ரசிகர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.